ஆஸ்திரேலிய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான தொடர் மத்திய கிழக்கில் முடிவுக்கு வந்திருக்கின்றது. இந்த தொடர் முடிந்த பிறகு இது பற்றிய காணொலி பகிர வேண்டுமா இல்லையா என்பதை உங்களிடமே நான் கேட்டிருந்தேன். உங்களில் பல பேர் ஆர்வத்தோடு இருக்கின்றீர்கள். காரணம், நடப்பு உலக சாம்பியனுக்கும் இலங்கையர்களில் அநேகமானோர் ஆதரவு தெரிவிக்கின்ற இரண்டாவது அல்லது மூன்றாவது அணி என்று சொல்லலாமா, அந்த அணி பாகிஸ்தான் அணிக்கு இடையிலான தொடர். பாகிஸ்தான் தன்னுடைய பிரதானமான அணியிலே நிச்சயமாக இடம்பெறக்கூடிய வீரர்கள் என்று கருதப்படுகின்ற ஏழு வீரர்களுக்கு ஓய்வை வழங்கித்தான் இந்த தொடருக்கான தன்னுடைய அணியை அறிவித்தது. ஷோயிப் மாலிக் இதன் தலைவராக கலந்து கொண்டிருந்தார். ஆனால் இடைநடுவே அவர் உபாதை ஏற்பட இமாத் வசீம் தான் கடைசி போட்டிகளில் தலைமை தாங்கியிருந்தார். பாகிஸ்தான் ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்று மறுநாடி வாங்கியிருக்கின்றது. White wash. இது பாகிஸ்தானின் உண்மையான அணி அல்ல என்பதால் பெரியதாக ஆஸ்திரேலிய வீரர்களோ இல்லாவிட்டால் ஆஸ்திரேலிய ரசிகர்களோ இல்லாவிட்டால் ஊடகங்களோ பெரிதாக இதை கொண்டாடவிட்டாலும் இந்த ஆஸ்திரேலியாவின் வெற்றி உண்மையில் மிக முக்கியமாக கவனிக்கக்கூடியது. இதற்கு மூன்று காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியா. அவர்கள் உலகக்கிண்ணம் என்று வரும்போது மிக பிரத்யேகமாக தங்களது அணியை உறுதிப்படுத்தி அனுப்பி வைப்பார்கள். இல்லாவிட்டால் அவர்களால் இத்தனை உலக கிண்ணங்களை வென்றிருக்க முடியாது. எண்பத்தி ஏழிலிருந்து பாருங்கள், தொடர்ச்சியாக இத்தனை உலக கிண்ணங்கள் என்று சொல்லி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இலங்கையிடம் தவறவிட்டதெல்லாம் சேர்த்து தொன்னூற்றி ஒன்பது, இரண்டாயிரத்து மூன்று, இரண்டாயிரத்து ஏழு என்று ஹேட்ரிக் அடித்தார்கள். அதற்கு பிறகு ஐந்தாவது உலக கிண்ணத்தை கடந்த முறை தங்களது மண்ணிலே வைத்து வென்று எடுத்தார்கள். எனவே இம்முறையும் அவர்கள் லேசப்பட்ட அணி கிடையாது. இரண்டாவது முக்கியமான காரணம், அண்மை காலத்தில் தொடர்ந்து ஆஸ்திரேலியா தோல்விகளை கண்டு வந்திருந்தது. சொந்த மைதானத்திலும் கூட அணியின் உறுதித்தன்மை இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது எட்டு போட்டிகளை தொடர்ச்சியாக ஆசியாவில் வைத்து வென்று, அதுவும் மூன்று போட்டிகளை இந்தியாவில், ஐந்து போட்டிகளை பாகிஸ்தான் பாகிஸ்தானுக்கு மிக சாதகமான மத்திய கிழக்கு மண்ணிலே வென்று எட்டு போட்டிகளை வென்றுவிட்டு White wash அடித்துவிட்டு மிக உறுதியாக திரும்புகின்றார்கள். மூன்றாவது முக்கியமான காரணம், அவர்களது ஃபார்மில் இல்லாமல் இருந்த அசுர பலம் கொண்ட ஏரோன் ஃபின்ச்சை ஃபார்ம் ஆக்கி விட்டிருக்கிறார்கள் பாகிஸ்தானிய பந்து வீச்சாளர்கள். இந்த மூன்றாவது காரணம் மிகுந்த ஆபத்தானது. காரணம், ஃபின்ச் குவித்த ஓட்டங்கள் நானூற்று ஐம்பத்தொரு ஓட்டங்கள், தொடர் நாயகன் விருது அவருக்கு தான் கிடைத்தது. இரண்டு சதங்கள், இரண்டு அரைச்சதங்கள், இவை மட்டுமல்லாமல் முப்பத்தொரு நான்கு ஓட்டங்களும் பதினான்கு சிக்சர்களையும் குவித்து தள்ளியிருக்கின்றார் ஃபின்ச். மிகப்பெரிய பலத்தோடு அவருக்கு தன்னம்பிக்கையும் அதிகரித்திருப்பதோடு நாடு திரும்புகிறார். இனி ஆஸ்திரேலியா தங்களுடைய பதினைந்து பேர் கொண்ட அணியை அறிவிக்கும் போது மிகப்பெரிய தெரிவு சிக்கல்கள் இருக்க போகின்றன. வார்னரையும் ஸ்மித்தையும் எங்கே கொண்டு வருவது என்ற கேள்வி அவர்களுக்கு இருக்கின்றது. இத்தனை காலமும் எப்போது ஸ்மித்தும் வார்னரும் வருவார்கள் என்ற கேள்வியோடு காத்திருந்த ஆஸ்திரேலியாவுக்கு ஸ்மித் வார்னர் மட்டுமல்ல, ஸ்டார்க், ஹேசல்வுட் ஆகியோர் கூட தேவையில்லை என்ற நிலை ஒன்று உருவாகி இருக்கின்றது. அவ்வளவு பெரிய பலம். அத்தனை வீரர்களும் மிகச் சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். அதைவிட முக்கியமாக உலக கிண்ணத்தில் ஆஸ்திரேலிய அணிக்கு உலக கிண்ணம் வென்று கொடுக்கக்கூடிய முக்கியமான துரும்புச் சீட்டுகள் அத்தனை பேரும் மிகச் சிறப்பாக செய்துவிட்டு போயிருக்கின்றார்கள். கவாஜா இந்தியாவிலே வைத்து ஃபார்ம் ஆனார். ஆனால் இந்த தொடரிலும் அவர்தான் மூன்றாவது கூடுதலான ஓட்ட எண்ணிக்கைகளை குவித்திருக்கின்றார். மேக்ஸ்வெல் விராட் கோலி போல வரப்போகிறார் என்று சொல்லி ஆஸ்திரேலிய பயிற்றுவிப்பாளர் ஜஸ்டின் லேங்கர், இவருக்கும் மேக்ஸ்வெலுக்கும் இடையில் சின்ன முரண்பாடுகள் இருக்கின்றன என்று பரவலாக பேசப்பட்டது. அவர் தன்னுடைய வாயால் பாராட்டியிருக்கிறார். ஆஸ்திரேலியாவின் இளைய வேகப்பந்து வீச்சாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பழையவர்கள் ஃபார்முக்கு திரும்பியிருக்கின்றார்கள்.
கமின்ஸுக்கு ஒரே ஒரு போட்டியை தான் கொடுத்தார்கள். இரண்டு போட்டிகளை தான் பெஹரண்டோஃபுக்கு வழங்கினார்கள். மூன்று போட்டி தான் கால்டனைல் விளையாடியிருந்தார். ஐந்து போட்டிகளையும் சுழல் பந்து வீச்சாளர்கள் இரண்டு பேரையும் விளையாட வைத்தது ஆஸ்திரேலியா. தங்களுடைய பலம் அத்தனையையும் சோதித்து பார்த்தது. ஆனால் துடுப்பாட்ட வீரர்கள் கொண்ட அணியை மாற்றவில்லை. காரணம், ஆஸ்திரேலிய தேர்வாளர்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார்கள். ஷான் மார்ஷ் சில வேளைகளில் வெளியே போகக்கூடும். ஆனால் பாவம் துரதிர்ஷ்டம், அவர் நிறைய ஓட்டங்களை குவித்திருந்த அந்த தொடரில் ஸ்மித் ஃபார்மோடு வருவதாக இருந்தால் அவர் வெளியேறக்கூடும். இல்லாவிட்டால் வார்னர் மூன்றாம் இலக்கத்திலே, இல்லாவிட்டால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்தாலும் ஷோன் மார்ஷ் தான் முதல் பலி. ஹான்ஸ் கொமினிடம் கொஞ்சம் சந்தேகமாக இருந்தாலும் அவர் இந்தியாவில் வைத்து தன்னுடைய உறுதித்தன்மையை நிரூபித்திருந்தார். அலெக்ஸ் கேரி ஒரு விக்கெட் காப்பாளராக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறார். இது தவிர அவர்களது வேகப்பந்து வீச்சாளர்கள் ஜாய் ரிச்சர்ட்சன் தோல் உபாதை காரணமாக கொஞ்சம் ஆபத்து இருந்தது. ஆனால் இப்பொழுது அவர் குணமடைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதிலே கூடுதலான ஓட்டங்களை குவித்தோர் மத்தியில் நான் ஃபிஞ்சை பற்றி சொல்லியிருந்தேன். அதுபோல கவாஜா இருநூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டங்கள், மேக்ஸ்வெல் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்கள். இந்த இரண்டு பேரும் தலா மூன்று அரை சதங்களை குவித்திருந்தார்கள். ஷோன் மார்ஷ் நூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டங்கள். பாகிஸ்தானை பொறுத்தவரையில் நம்பிக்கை தரக்கூடிய இரண்டு பேராக நாங்கள் பார்ப்பது ஒன்று ஹரிஸ் சொஹால், டெஸ்ட் துடுப்பாட்ட வீரர் என்று கருதப்பட்டவர் ஒரு நாள் போட்டிகளில் மிக லாவகமாக ஆடியிருந்தார். இரண்டு தடவைகள் பாகிஸ்தான் இந்த போட்டித் தொடரில் வெல்ல கிட்ட வந்து தோற்று போயிருந்தாலும் அந்த வெல்வதற்கு அழைத்து வந்தவர் நிச்சயமாக ஹரிஸ் சொஹால். இரண்டு சதங்கள். அவர் மட்டுமல்ல, இந்த தொடரில் தன்னுடைய துடுப்பாட்ட பலத்தை நிரூபித்துக் கொண்ட முகமது ரிஸ்வான், சப்ராஸ் அகமதை சில வேளைகளில் இப்பொழுது தேர்வாளர்கள் கைவிட்டுவிட்டு தனியே முகமது ரிஸ்வானை அணிக்குள்ளே கொண்டு வரக்கூடிய நிலை கூட இருக்கின்றது. காரணம், துடுப்பாட்டத்திலும் தன்னால் முடியும் என்று காட்டியிருக்கின்றார் இரண்டு சதங்களோடு ரிஸ்வான் இரண்டு சதங்கள். எனவே பாகிஸ்தான் தேர்வாளர்களுக்கும் இப்பொழுது நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைத்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அறிமுக போட்டியில் மிகச் சிறப்பாக சதம் அடித்து கலக்கிய Abid Ali அடுத்த போட்டியில் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்தார் முதல் பந்திலேயே. ஆனால் அறிமுக போட்டியில் அவர் பெற்றுக்கொண்ட சதம் முப்பத்தொரு வயதிலே அறிமுகமான ஒருவரை ஏன் இத்தனை காலமும் தேர்வாளர்கள் கவனிக்காமல் விட்டார்கள் என்ற கேள்வியை ஆதங்கத்தோடு எழுப்பியிருக்கிறது. ஆனால் பாகிஸ்தானின் மற்ற துடுப்பாட்ட வீரர்களின் தடமாற்றம் நிச்சயமாக மிகப்பெரிய கேள்வி. அதுவும் முகமது ஹபீஸ் உபாதை அடைந்து இன்னும் தன்னை நிரூபிக்க முடியாமல் இருக்கும் நிலையில் வருகின்ற பதினான்காம் தேதி அவருக்கு உடற்பரிசோதனை இடம்பெற போகிறது. அதுக்கு பிறகுதான் அவர் உலகக்கிண்ணத்தில் விளையாடுவாரா இல்லையா என்ற கேள்வி. ஆனால் பாகிஸ்தானின் பந்து வீச்சாளர்கள் படுத்தே விட்டார்கள். உஸ்மான் ஷின்வாரியை தவிர வேறு யாரும் பெரிதாக சோபித்ததாக தெரியவில்லை. மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு உள்ளே வந்த ஹஸ்னான் அகமது தன்னுடைய வேகத்தை காட்டியிருந்தார். ஆனால் பந்து வீச்சு நுட்பங்கள் இன்னும் முன்னேற இடம் இருக்கிறது. ஆனால் ஷஹீன் ஷா அஃப்ரிடி இருப்பது பாகிஸ்தானுக்கு ஒரு ஆறுதல். சில வேளைகளில் இந்த ஹஸ்னைனையும் உள்ளே கொண்டு வரக்கூடும். அவருடைய வேகம் மூலமாக ஒரு புதிய தாக்கத்தை ஷோய்ப் அக்தார் உலகக்கிண்ண போட்டிகளில் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஏற்படுத்தியது போல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாரா என்று பரிசீலிக்க, இல்லாவிட்டால் பரிசோதிக்க. ஆனால் பாகிஸ்தானின் சுழல் பந்து வீச்சாளர் யசீர் ஷா மிகப்பெரிய மாற்றம், அவருக்கான உலகக்கிண்ண இடம் இல்லாமல் போயிருக்கின்றது. இதிலே யசீர் ஷா தான் மிக பெரிதாக பாதிக்கப்பட்ட ஒருவர். அதுபோல டெஸ்ட் ஸ்பெஷலிஸ்டாக இருந்த முகமது அப்பாஸை கொண்டு வந்து பார்த்தார்கள். அவரும் பாகிஸ்தான் அணியில் உலகக்கிண்ண போட்டியில் இடம்பெற மாட்டார் போல தெரிகின்றது. முகமது அமீர் தனக்கான வாய்ப்பை இழந்திருப்பதாகவே தோன்றுகின்றது. காரணம், பாகிஸ்தான் ஏற்கனவே தங்களுடைய ஹசன் அலி, அதுபோல ஷஹீன் ஷா அஃப்ரிடி மற்றும் ஜுனைத் கான் ஆகிய மூன்று பேரை உறுதிப்படுத்தி இருப்பதாகவும் நான்காவதாக உஸ்மான் ஷின்வாரி அணிக்குள் எடுக்க இடம் இருப்பதாகவும் நாங்கள் அறிகிறோம்.
எனவே பாகிஸ்தான் இந்த தோல்விகள் மூலமாக சில பாடங்களை கற்றுக்கொண்டாலும் உமர் அக்மால் இந்த தொடரில் வந்து நூற்று ஐம்பது ஓட்டங்களை குவித்தவர், சராசரி முப்பது தான். ஆனால் மத்திய வரிசையை ஓரளவு திடப்படுத்தக்கூடிய துடுப்பாட்டம் இருந்தாலும் இப்போது இருக்கின்ற மத்திய வரிசையை தாண்டி உள்ளே வருவாரா என்ற கேள்வி எழுகின்றது. ஆனாலும் கடைசி நேரத்தில் அணி கட்டுப்பாட்டை மீறி ஹோட்டலுக்கு வெளியே சென்றார் என்று தண்டப்பண அறிவிட்டோடு எச்சரிக்கைக்கு உள்ளாகி இருக்கின்றார். சில பேர் திருந்தவே மாட்டார்கள். உமர் அக்மாலும் எத்தனை வாய்ப்புகள் கிடைத்தாலும் அப்படியே தான் நடந்து கொள்கின்றார். எனவே பாகிஸ்தானை பொறுத்தவரையில் இந்த தொடர் அவர்களது பலவீனத்தை எடுத்து காட்டியிருக்கின்றது. மிக்கி ஆத்தர் அவர்களது உடற்தகுதிகளை பற்றியும் இவர்களது பயிற்சிகளை பற்றியும் கடுமையாக கடிந்து தன்னுடைய ஆட்சேபனையை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில் மீண்டும் உலக சாம்பியன்கள், நடப்பு உலக சாம்பியன்கள் முழுமையான அசுர ஃபார்மில் இருப்பதை காட்டியிருக்கிறார்கள். அவர்களது அணி மிக திடமான அணியாக உருவாகி இருக்கின்றது. ஃபின்ச் தலைமையிலான சாதனை படைத்த குழுவுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்று பாகிஸ்தானை எந்த நாட்டில் வைத்து எப்படிப்பட்ட வடிவத்தில் வெல்வதும் மிகப்பெரிய ஒரு விஷயம். வென்று காட்டியிருக்கின்றது ஆஸ்திரேலியா எல்லா விதமாகவும். முதலில் துடுப்படுத்தாடி முன்னூறு ஓட்டங்களை குவித்து, இரண்டாவதாக துடுப்படுத்தாடி சேஸ் செய்து பாகிஸ்தானை மடக்கி தள்ளி பந்து வீச்சில கலக்கி சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்து இப்படி எல்லா விதத்திலும் பாகிஸ்தானை அடித்து நொறுக்கி இருக்கின்றது ஆஸ்திரேலியா. எனவே உலக கிண்ணத்துக்கு ஆஸ்திரேலியா தயாராகிறது. ஆபத்தை எதிர்கொள்ள தயாராகுங்கள். ஐபிஎல்லையும் கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள். காரணம், ஸ்மித்தும் வார்னரும் அங்கே என்ன செய்கிறார்கள் என்பதை தேர்வாளர்கள் பார்த்துக் கொண்டிருப்பார்கள். அதுபோல சகோதர வீரர் ஸ்டாயினிஸும் இப்பொழுது வந்து இறங்கியிருக்கின்றார். ஆஷ்டன் டர்னர் தன்னுடைய இடத்தை எப்படி எடுத்துக்கொள்வார் என்ற கேள்வி ஆஸ்திரேலிய ரசிகர்கள் ஆதங்கத்தோடு பார்த்திருக்க ஒரு விடயம் மட்டும் சொல்கிறேன், கவனித்துக் கொள்ளுங்கள். ஆஸ்திரேலியா இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்களை உறுதிப்படுத்தியிருக்கின்றது. லயனும் ஜாம்பாவும். ஜாம்பா இந்த தொடரில் ஐந்து விக்கெட்டுகளை எடுத்து ஏழு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். ஜாம்பா கால்டனைல் ஏழு விக்கெட்டுகள், லயன் ஐந்து விக்கெட்டுகள் என்று விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார்கள். எனவே இவர்களது இடங்கள் உறுதி. மேக்ஸ்வெலும் பகுதி நேர சுழல் பந்து வீச்சாளராக சில வேளைகளில் இங்கிலாந்தில் ஆதரவான ஆடுகளங்களில் பத்து விக்கெட்டுகள் பத்து ஓவர்கள் கூட வீசக்கூடும். பார்த்திருப்போம். இந்த உலகக்கிண்ண இரண்டு அணிகளும் எப்போது அறிவிக்கப்படும் என்பதை பார்த்திருப்போம். காரணம், இந்த ஆஸ்திரேலிய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது ஒரு நாள் சர்வதேச போட்டியோடு ஏப்ரல் இருபத்தி மூன்று உலகக்கிண்ண அணிகள் அறிவிக்கப்படும் இறுதி நாள் வரை இனி எந்த ஒரு சர்வதேச ஒரு நாள் போட்டியும் இடம்பெறாது என்பது தெளிவான விடயம். ஆனால் உலகக்கிண்ணம் அறிவிக்கப்பட்ட உலகக்கிண்ண அணிகள் அறிவிக்கப்பட்ட பிறகு மே மாதத்தில் இலங்கை ஸ்காட்லாந்து சென்று பயிற்சி ஆட்டங்களை ஆடப்போகிறது. பாகிஸ்தான் இங்கிலாந்து சென்று இங்கிலாந்தோடு பயிற்சி போட்டிகளை விளையாடப் போகிறது. அவற்றையும் கவனித்துக் கொள்வோம். உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து வரும் காணொலிகள் எவை பற்றி பேச வேண்டும் என்பதை எங்களுக்கு கூறுங்கள். அதுபோல மறந்துடாதீர்கள், அடுத்து வரப்போகின்ற காணொலி இலங்கையில் இடம்பெறப்போகின்ற முக்கியமான நான்கு மாகாண அணிகள் விளையாடுகின்ற தொடர் பற்றி கொஞ்சம் விரிவாக சில முக்கியமான விஷயங்களை பேச போகிறது. உங்களது கருத்துக்களை எதிர்பார்த்திருக்கிறோம். பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.